அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த இரக்கம் குணம் உள்ள நட்சத்திரத்தை தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த இரக்க குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். புகழ்பெற்ற பல திரைப்பட கலைஞர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் தங்கள் பெயர் சரித்திரத்தில் பொறிக்கும்படி எந்த விதத்திலேயாவது சாதனைகள் செய்ய வேண்டும் என்று துடிப்பு மிக்கவர்கள். எதிரில் யாரையும் நம்பிவிட மாட்டார்கள். அதாவது எளிதில் யாரையும் நம்பிவிட மாட்டார்கள். மிகவும் அழுத்தமானவர்கள். இவர்கள் யாரும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. சாதனையாளர்கள் பட்டியலில் இடம்பெறக்கூடியவர்கள் இவர்களுக்கு இவர்கள் நம்புவது கடவுளை நம்புவது போல ஆகும். இவர்கள் சாதாரண மனிதர்கள் கூட பெரிய மனிதராக்கும் திறமசாலிகள், போராடும் குணமுடையவர்கள். வெளியில் வெளியில் கோழை போல் காணப்பட்டாலும் உள்ளுக்குள் அதிக பயங்கர தைரியசாலிகளாக இருப்பார்கள். எந்த ஒரு எதிர்ப்புக்கும் அஞ்ச மாட்டார்கள். சிறந்த வண்ணமே காரியம், அதாவது சிரித்த வண்ணமே காரியம் சாதிப்பார்கள். இவர்கள் ஒருவரை நம்பிவிட்டால் இவர் நம்பிக்கை நம்பிக்கைக்கு பாத்திரமாகும் அந்த நபர் அதிர்ஷ்டசாலியே ஆவார். வீழ்ந்தால் அடிபாதத்தில் விழுவார்கள், வாழ்ந்தால் உன்னதமாக சாணத்தில் வாழ்வார்கள். அளவு கடந்த புத்திசாலித்தனமான புத்திசாலிகள் என பெயர் எடுப்பார்கள். உலக அளவு புகழ்பெறும் தகுதியுடையவர்கள். இவர்கள் பின்னால் எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருக்கும். இவர்கள் நாத்தியவாதிகளாக பார்ப்பது அரிது. பழமையான விஷயங்களை ஆதரித்து பேசுவார்கள். நண்பர்கள் பலர் இவர்களுக்கு இருப்பார்கள். பணத்துக்கு மரியாதை தர மாட்டார்கள். காமத்தில் அதிக ஈடுபாடுகள் உள்ளவர்கள். அழகான உடல் கட்டுப்பாடு உள்ளவர்கள். பெரும்பாலும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதல் திருமணம் செய்வார்கள். இந்த பலன்கள் மீன ராசிக்கும் அப்படியே பொருந்தும். ஏன்னா மீன ராசிக்காரங்களும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் அடிப்படையில் அவர்களுடைய வாழ்க்கையும் அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம்.